வணக்கங்க. இந்த பெண் பிள்ளை பேர் வந்து கண்மணி. ரொம்ப அன்பான நாய்ங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கா. வீட்டு நாய்க்கும் தெரு நாய்க்கும் நிறையா வித்தியாசம் இருக்குங்க. நாய் நாய் தான். பட் ஆனால் வீட்டில் இருக்க நாய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க 4 பேருடைய குணம்தான் ஏதோ ஒரு விதத்தில் அந்த நாயை பாதிச்சிருக்கும். ஸோ அது மூலயமா அன்பாக இருக்கலாம், கோவமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். பட் தெருவில் இருக்க நாய் அப்படி கிடையாதுங்க. பலாயிரம் மனிதர்களை பார்க்குறாங்க டெய்லியும். அதில் ஏகப்பட்ட சில்லறைங்க இருப்பாங்க. கல்லை கொண்டு எறிகிறது, அடிக்கிறது, அது போக சாப்பாடு போட்டு பாசமாக பார்த்துக்கிற அன்பான மனிதர்கள் இருப்பாங்க. ஒரு நாய் வந்து இவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது தெரு நாய் அப்படின்னா அந்த ஏரியாவில் அதிகமான அன்பான மனிதர்கள் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி போடலாம். ஏன்னா வீட்டு நாய்க்கு அந்த நாலு செவத்துக்குள்ளே இருக்கிறது தானே. பட் தெருவில் அப்படி கிடையாது. நம்மளை பார்த்தா அவங்களுடைய ஆட்டிடியூடே மாறும், அந்த குணமே மாறும். இவ்வளோ அன்பாக இருக்காங்கன்னா அங்கே கொஞ்சமாவது நல்லா அன்பு செலுத்துகிற, உணவளிக்கிற மனிதர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால தான் அவள் அழகாக தூக்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் தூக்கும் போதுமே ஒன்றும் பண்ணலை. ஸோ இவளுக்கு ப்ராப்பராக கருத்தடை முடிஞ்சிச்சு. அவங்களே போஸ்ட் கேர் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி 9 in 1 vaccine போட்டிருக்கோம். காது கட் பண்ணியாச்சு, ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு, பெல்ட்டு மாட்டியாச்சு. ஸோ நாங்கள் நாயை வச்சு அந்த ஏரியாக்குள்ள மனிதர்களை நாங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம். இந்த ஏரியா உண்மையிலேயே அன்பான மனிதர்கள் உள்ள ஏரியா. ரொம்ப நன்றிங்க.